அனைவருக்கும் வணக்கம். உடல் ரீதியான காயங்களில் ஆறாவது படிநிலை என்ன அப்படின்னா காயம். காயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு இயல் இரண்டு இறை சொற்றொடர் இருபத்தி நான்கு இப்படி சொல்லுது: சிலுவையின் மீது நம் பாவங்களை அவரே சுமந்தார், நீதிக்காக வாழ்வதற்காகவே இவ்வாறு செய்தார், அவர்தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள் அப்படின்னு சொல்லுது. இயேசுனுடைய காயங்களால் தான், இயேசுனுடைய இரத்தத்தால் தான் நாம் மீட்கப்பட்டோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. இது விவிலியம் சொல்லுது. இப்படி அவருடைய காயங்களால் மீட்கப்பட்ட நாம வாழ்வதற்கான நல்வாழ்வு வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காயம் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கும் போது இதை ஒட்டிய ஒரு புனிதர் யார் அப்படின்னா புனித ஆகாத்தம்மாள். உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவங்க. இவங்களை வந்து பாவத்தில் வீழ்த்துறதுக்காக அந்த நாட்டு ஆளுநன் வந்து என்னென்னமோ முயற்சி செய்கிறான். ஆனால் இந்த அம்மா எதுக்குமே இசைவு கொடுக்கல. ஒரு சில பெண்களை அனுப்பி பாவத்தில் வீழ்த்துறதுக்கான ஒரு சில செயல்கள் சொற்கள்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த பெண்கள் பெண்களை இந்த ஆகாத்தம்மாள் கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ஆகாத்தம்மாள் அதுக்கெல்லாம் எதுக்குமே அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காம அதுலேருந்து மீண்டு மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாராங்க. இவ இந்த அம்மா எதுக்குமே வந்து நம்மளுக்கு சரி வர வரமாட்டேங்குதே, இதை எப்படி பாவத்தில் வீழ்த்துறது அப்படின்னு தெரியாமல் இவங்களை சிறையில் அடைச்சி துன்புறுத்துறான், ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். ஆனால் இந்த அம்மா எதுக்குமே இசைவு கொடுக்காம கடவுள் மேலே மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை வந்து எந்தாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி பெண்களுக்குரிய மிகப்பெரிய முக்கியமான அந்த உறுப்பை வந்து வெட்டி சாய்ச்சறான். அவங்க வலியால் துடிச்சாலும் அவங்களுடைய கிறிஸ்து மேலே இயேசு மீது கொண்ட அன்பால் ஜெபம் பண்ணிக்கிருக்காங்க. ராயப்பர் வந்து அவங்க அவங்களுடைய காட்சி கொடுத்து அவங்களுடைய காயங்களை குணப்படுத்துகிறதா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படுது. இப்படி காய காயப்பட்ட அந்த காயங்கள்லாம் ஆறி போச்சே, இந்த என்ன செய்யலாம் இதை அப்படின்னு சொல்லி அந்த ஆகாத்தம்மாளை என்ன எப்படி கஷ்டப்படுத்தி நம்மளை எப்படியாவது நம்ம வழிக்கு எப்படி கொண்டுக்கிட்டு வர்றதுன்னு சொல்லி ஆளுநர் என்ன பண்ணுறான், திரும்பி அவங்கள எரியக்கூடிய கூர்மையான கற்கள் இருக்குல்ல, அந்த கற்கள்லையும் நிலக்கரி எரிஞ்ச அந்த நெருப்புலையும் போட்டு எல்லா தரையில் நல்லா வச்சு அவங்கள அப்படியே இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் வெட்டி ச உருட்டி ச விட்றாங்க. ஆனாலும் இந்த அம்மா எதுக்குமே இசைவு கொடுக்காம கிறிஸ்து மேலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு அந்த காயங்கள்லாம் கிறிஸ்துவுக்காகவே வந்து ஏற்றுக்கிறாங்க. கடைசியில் வந்து இவங்க இவங்களை ரொம்ப துன்புறுத்தி இவங்களுடைய உயிரை உயிர் போனது அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படுது.
நாமளும் இப்படி தான் வாழ அழைக்கப்படுறோம். காயப்பட்டு வாழ்ந்து இறந்து போகிறதுக்காக மட்டுமல்ல, கிறிஸ்து மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு கிறிஸ்தவ மட்டுமே நம்ம மனசில் வச்சு வாழ்கிறதுக்காக அழைக்கப்படுறோம். இந்த தவக்காலங்களில் நம்ம வாழ்கிறதுக்காக நம்மளுடைய பாவங்களை சுமந்த இயேசுனுடைய காயங்களை ஆத்துறதுக்காக நாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய உடல் ரீதியான சின்ன சின்ன கஷ்டங்களை எப்படி கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுக்குறோம், எப்படி சரி பண்ணுறோம், எப்படி அதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்கு நம்ம அழைக்கப்படுறோம். தீர்மானம்: இயேசுவே, மற்றவர்களுக்கு காயங்கள் கொடுக்கக்கூடிய செயல்களை நான் ஈடுபடாமல் இருப்பேன். ஜெபம். அன்பு இயேசுவே, என்னால் மற்றவர்கள் காயப்படாமல் எப்பொழுதும் இருக்க எனக்கு நல் மனதை தாரும். ஆமீன்.